பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இன்றைக்கு திரு அவை கார்மேல் மலை புனித கன்னிமரியாரின் விழாவினை கொண்டாடுகிறது. எனவே அனைத்து கார்மேல் சபை துறவிகளுக்காக நாம் இந்த திருப்பலியிலே சிறப்பாக வேண்டுவோம். இயேசு பிறப்பதற்கு எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக கிரேக்க நாட்டிலே ஒரு அடிமை இருந்தார், ஈசாப்பு என்ற பெயர். அவர் சொல்லுகிற ஒரு கதையிலே சூரியனுக்கும் காற்றுக்கும் இடையே ஒரு பலத்த வாக்குவாதம் ஏற்பட்டது. யார் வலிமை பொருந்தியவர் என்பதுதான் அந்த வாக்குவாதம். ஒரு நாள் ஒரு மனிதர் சரியான வெயிலிலே சட்டைக்கு மேலே இன்னொரு மேல் சட்டை அணிந்து கொண்டு சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது காற்று சொன்னது, இந்த மனிதனுடைய உடலிலிருந்து அந்த மேல் சட்டை யார் கழற்றுகிறார்களோ அவர்கள்தான் வலியவர். முதலில் காற்று களத்தில் இறங்கியது. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வேகமாக இந்த மனிதன் மேல் தன்னுடைய காற்றை வீசியது. ஆனால் அந்த காற்றை வீச வீச மிக இறுக்கமாக அந்த மேலாடையை அவன் பற்றி கொண்டான். தனக்கு தோல்வி என்று ஒப்புக்கொண்டது. அடுத்ததாக சூரியன் களமிறங்கியது. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு முழு வெப்பத்தையும் அந்த மனிதன் மேல் பாய்ச்சிய பொழுது அந்த மனிதன் இந்த வியர்வை தாங்காமல், வெப்பம் தாங்காமல் இந்த மேலாடையை மிக எளிதாக கழற்றி விட்டான். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே வன்முறையை விட சாந்தம் மிக மிக முக்கியமானது. வன்முறையால் நாம் சாதிப்பது ஒன்றுமில்லை, ஆனால் சாந்தத்தால் நாம் சாதிப்பது அதிகம். இயேசு சொல்லுகிறார், என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள், நான் சாந்தமும் மனத்தாட்சியும் உள்ளவன். நம்முடைய வாழ்க்கையிலே வார்த்தைகளிலும் சில நேரங்களில் செயல்களிலும் இந்த வன்முறையை நாம் கட்டவிழ்த்து விட்டிருக்கிறோம்.
எனவே நாம் வார்த்தைகளில் நம்முடைய செயல்களில் வன்முறையை வெளிப்படுத்தியமைக்காக இறைவனிடம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்போம். எங்களை தந்தையோடும் எல்லா மக்களோடும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எங்கள் பாவங்களுக்காக பலியான கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக தந்தையிடம் என்றும் பரிந்து பேசுகின்ற ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மை இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமீன்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, மாட்சிமிக்க கன்னிமரியாவின் வணக்கத்துக்குரிய உரிய பரிந்துரை எங்களுக்கு துணை புரிய உம்மை வேண்டுகின்றோம். அதனால் அவரது பாதுகாவலால் வலிமை பெற்ற நாங்கள் கிறிஸ்து எனும் மலையை வந்து சேர ஆற்றல் பெறுவோமாக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமீன்.
விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஆறு மற்றும் ஒன்பது முதல் பனிரெண்டு முடிய. அந்நாட்களில் மோசே மிதியானின் அர்ச்சகராகிய தம் மாமனார் இத்திரோவின் ஆட்டு மந்தையை மேய்த்து வந்தார். அவர் அந்த ஆட்டு மந்தையை பாலை நிலத்தின் மேல் திசையாக ஓட்டிக்கொண்டு கடவுளின் மலையாகிய ஓரேபை வந்தடைந்தார். அப்போது ஆண்டவரின் தூதர் ஒரு முட்புதரின் நடுவே தீப்பிழம்பில் அவருக்கு தோன்றினார். அவர் பார்த்தபோது முட்புதர் நெருப்பால் எரிந்து கொண்டிருந்தது. ஆனால் அம்முட்புதர் தீந்து போகவில்லை. ஏன் முட்புதர் தீந்து போகவில்லை? இந்த மாபெரும் காட்சியை பார்ப்பதற்காக நான் அப்பக்கமாக செல்வேன் என்று மோசே கூறிக்கொண்டார். அவ்வாறே பார்ப்பதற்காக அவர் அணுகி வருவதை ஆண்டவர் கண்டார். மோசே, மோசே என்று சொல்லி கடவுள் முட்புதரின் நடுவிலிருந்து அவரை அழைக்க, அவர் இதோ நான் என்றார். அவர், இங்கே அணுகி வராதே, உன் பாதங்களிலிருந்து மிதியடிகளை அகற்றிவிடு, ஏனெனில் நீ நின்று கொண்டிருக்கிற இந்த இடம் புனிதமான நிலம் என்றார். மேலும் அவர், உங்கள் மூதாதையரின் கடவுள், ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள் நானே என்று உரைத்தார். மோசே கடவுளை உற்று நோக்க அஞ்சியதால் தம் முகத்தை மூடிக்கொண்டார். அப்போது இதோ, இஸ்ராயேல் மக்களின் அழுகுரல் என்னை எட்டியுள்ளது. மேலும் எகிப்தியர் அவர்களுக்கு இழைக்கும் கொடுமையையும் கண்டுள்ளேன்.
எனவே இப்போதே போ, இஸ்ரவேல் இனத்தவராகிய என் மக்களை எகிப்திலிருந்து நடத்தி செல்வதற்காக நான் உன்னை பார்வோனிடம் அனுப்புகிறேன். மோசே கடவுளிடம், பார்வோனிடம் செல்வதற்கும் இஸ்ரவேல் மக்களை எகிப்திலிருந்து அழைத்து போவதற்கும் நான் யார் என்றார். அப்போது கடவுள், நான் உன்னோடு இருப்பேன். மேலும் இம்மக்களை எகிப்திலிருந்து அழைத்து செல்லும்போது நீங்கள் இம்மலையில் கடவுளை வழிபடுவீர்கள். நானே உன்னை அனுப்பினேன் என்பதற்கு அடையாளம் இதுவே என்றுரைத்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, என் முழு உள்ளமே அவரது திருப்பெயரை ஏற்றிடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. பல்லவி.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
அவர் உன் குற்றங்களையெல்லாம் மன்னிக்கிறார், உன் நோய்களையெல்லாம் குணமாக்குகிறார். அவர் உன் உயிரை படுகுழியினின்று மீட்கிறார். அவர் உனக்கு பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டுகின்றார். பல்லவி.
ஆண்டவர் அருளும் இரக்கமும் கொண்டவர். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் விண்ணரசின் மறைபொருளை குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உமான்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
பிரிவு பதினொன்று, வசனங்கள் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு வரை. இயேசு கூறியது: தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். ஆம் தந்தையே, இதுவே உமது திருவுளம். என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார். தந்தையை தவிர வேறு எவரும் மகனை அறியார். மகனும் அவர் யாருக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவரும் அன்றி வேறு எவரும் தந்தையை அறியார் என்று கூறினார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஒரு சிறுமிக்கு ஆபத்தான அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியிருந்தது. இந்த அறுவை சிகிச்சை நிபுணர் இந்த குழந்தையிடம் வந்து, நான் நல்லா பண்றதுக்கு முன்னால உன்னை தூங்க வைக்கணும் என்று மயக்க மருந்து போடுவதற்காக சொன்னார். அப்பொழுது அந்த சிறுமி சொன்னாள், நீங்கள் என்னை தூங்க வைப்பதாக இருந்தால் நான் முதலிலே வழக்கமாக ஜெபம் செய்வேன் தூங்க போவதற்கு முன்பாக, எனவே நான் ஜெபம் செய்கிறேன் என்று அந்த சிறுமி மண்டியிட்டு ஜெபித்தார். அதற்கு பிறகு சொன்னார், இப்போது நீங்கள் என்னை தூங்க வைக்கலாம் என்று அந்த சிறுமி சொன்னாள். குழந்தையுடைய இந்த செயல் அந்த மருத்துவரை மிகவும் அதிகமாக பாதித்தது, அவருடைய நெஞ்சத்தை நெகிழ வைத்தது. அறுவை சிகிச்சை நிபுணர் பிறகு தன் நண்பர்களோடு சொன்னார், முப்பது ஆண்டுகளிலே முதல் முறையாக அன்று இரவுதான் நானும் முழந்தாள் படியிட்டு ஜெபித்தேன். குழந்தை இந்த உலகத்திலே ஒரு ஆச்சரியமான ஒரு உயிர் குழந்தை. குழந்தை பல நேரங்களில் நமக்கு ஆசிரியராக இருக்கிறார். நாம் அவர்களுக்கு கற்றுத்தர வேண்டிய தேவையில்லை, அவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் பல உள்ளன. இன்றைக்கு நம் ஆண்டவர் இயேசு ஒரு குழந்தையிடமிருந்து நம்பிக்கையும் எளிமையும் கற்றுக்கொள்ள நமக்கு அழைப்பு விடுக்கிறார். அதற்காக அந்த குழந்தையுடைய இந்த இரண்டு பண்புகளுக்காக இறைவனை அவர் போற்றுகிறார். ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர், எனவே உம்மை போற்றுகிறேன் என்கின்றார். ஏன் கடவுள் இந்த ஞானத்தை ஞானிகளிடமிருந்து மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினார் என்பதற்கு இரண்டு காரணங்கள். ஒன்று, ஞானிகள் தங்கள் சொந்த பலத்தை சார்ந்திருப்பார்கள். குழந்தைகள் பெற்றோர் அல்லது மற்றோரை சார்ந்திருப்பார்கள். ஞானிகள் தங்கள் மீது அதிகமாக நம்பிக்கை வைத்திருப்பார்கள், ஆனால் குழந்தைகளோ மற்றவர்கள் மீது நம்பிக்கை வைத்திருப்பார்கள். இரண்டாவதாக, குழந்தைகள் மற்றவர்களை எளிதில் நம்பி விடுவார்கள். இந்த இரண்டு சிறந்த குணங்கள் தான் கடவுள் ஞானத்தை ஞானிகளிடமிருந்து மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தியதான காரணம். நாம் இறைவனை சார்ந்திருக்கிறோமா, நாம் இறைவனை நம்புகிறோமா என்று இன்றைய நற்செய்தி அடிப்படையிலே சிந்திப்போம். இன்றைக்கு ஜூலை மாதம் பதினாறாம் நாள் திருச்சபையானது கார்மேல் மலை புனித கன்னிமரியாவுடைய நினைவை கொண்டாடுகிறது. இந்த விழாவிலே இரண்டு சிறப்பு அம்சங்கள் உண்டு. ஒன்று, கார்மேல் அன்னை காட்சி கொடுத்தது. இரண்டு, அந்த காட்சியிலே உத்தரியம் கொடுத்தது.
பாலஸ்தீன நாட்டிலே கார்மேல் மலையில் வாழ்ந்து கொண்டிருந்த கார்மேல் அன்னை சபை துறவிகள் சிலர் ஐரோப்பிய நாட்டிலே அங்கு பணி செய்ய சென்றபோது அந்த ஐரோப்பிய கலாச்சாரத்தால் ஈர்க்கப்பட்டு கார்மேல் துறவற வாழ்விலே சில மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தார்கள். இத்தகைய குழப்பமான சூழ்நிலையிலே இந்த கார்மேல் சபை தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டவர் சைமன் ஸ்டாக் என்பவர். குழப்பமான சூழ்நிலையிலே சபை எப்படி வழிநடத்துவது என்று தெரியாமல் அன்னை மரியிடம் ஜெபிக்கின்றார். ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு ஜூலை மாதம் பதினாறாம் நாள் இந்த நாளிலே கார்மேல் மலை சிற்றாலயத்திலே கார்மேல் அன்னை அவருக்கு காட்சி கொடுத்து சொன்னது, மகனே, இந்த உத்தரியத்தை பெற்றுக்கொள். எவரெல்லாம் இவ்வுத்தரியத்தை அணிந்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் கொடிய நரக நெருப்பிலிருந்து நித்தியத்திற்கும் காப்பாற்றப்படுவார்கள். மேலும் இது மீட்பின் அடையாளமாகவும் ஆபத்தில் பாதுகாப்பாகவும் மன அமைதியை தரும் வேண்டலின் குறியீடாகவும் இருக்கும் என்று அன்னை மரியா சொன்னார்கள். அன்று போருக்கு சென்ற வீரர்கள் தங்களை எதிரியுடைய தாக்குதலிலிருந்து காத்துக் கொள்வதற்காக முதுகில் ஒரு இரும்பு பட்டையும் மார்பில் இன்னொரு இரும்பு பட்டையும் கவசம் போல அணிந்திருப்பார்கள். இந்த இரண்டு இரும்பு பட்டைகளும் முதுகோடு மார்போடு ஒட்டி இருப்பதற்காக தோள் பட்டையின் மீது ஒரு நூலினால் இணைத்து கட்டியிருப்பார்கள். ஏறக்குறைய உத்தரியமும் அப்படித்தான் நமக்கு இருக்கிறது. ஒன்று மார்பு பக்கமும் இன்னொரு படம் முதுகு பக்கமுமாக இருக்கும். இந்த இரண்டையும் இணைக்கின்ற ஒரு கயிறானது நம்முடைய கழுத்தில் தொங்கிக் கொண்டிருக்கும். எவ்வாறு இந்த படை கவசமான இரும்பு பட்டயங்கள் படை வீரர்களை பாதுகாக்கிறதோ அதுபோலவே மாற்றானுடைய சூழ்ச்சிகளிலிருந்து பாதுகாத்து நமக்கு நரக வேதனையிலிருந்து பாதுகாப்பை கொடுத்து வான்வீட்டிற்கு அழைத்து செல்ல இந்த உத்தரியம் நமக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது. எனவே இந்த உத்தரியமானது நமக்கு மீட்பு அளி மீட்பினுடைய ஒரு அடையாளமாக இருக்கிறது, பாதுகாப்பின் அடையாளமாக இருக்கிறது. எனவே இந்த நாளிலே அன் அன்புக்குரியவர்களே, நாமும் கார்மேல் அன்னையிடம் நம்மை முழுமையாக ஒப்படைப்போம். அவருடைய உதவியால், ஊக்கத்தால், பரிந்துரையால் எல்லா தீமைகளிலிருந்தும் தீயவனின் சூழ்ச்சிகளிலிருந்தும் நாம் பாதுகாப்பை பெற்றுக்கொள்வோம். ஆமென்.
தருவேன் காணிக்கை என்னை முழுமையாகவே, மனம் தருவேன் காணிக்கை என்னை முழுமையாகவே, இங்கு மலராய் மலர்ந்து உன்னில் உயிராய் கலந்து வருவே, உன்னன்பில் இணைந்து தருவேன் காணிக்கை என்னை முழுமையாகவே.
சகோதரர்களே, சகோதரிகளே, என்னுடையது உங்களதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிற இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, பலி பொருட்களோடு மக்களின் மன்றாட்டுக்களை ஏற்றருள உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு உம்முடைய திருமகனின் தாயான புனித கன்னிமரியாவின் பரிந்துரையால் எந்த ஒரு மன்றாட்டும் புறக்கணிக்கப்படாமலும் எந்த ஒரு வேண்டலும் வீணாகாமலும் இருப்பனவாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோ.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் மானதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, புனிதர் அனைவரிலும் விளங்கும் மேன்மையைக் கண்டு நாங்கள் உம்மை வியப்புக்கு உரியவர் என அறிக்கையிடுவதும் மிகச் சிறப்பாக தூய கார்மேல் அன்னையை நினைவுகூரும் என்று அவருடைய நன்றி கலந்த புகழுரையால் உமது கனிவை ஏற்றி போற்றுவதும் மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் உலகெங்கும் அதன் இறுதி எல்லை வரை நீர் அரும்பெரும் செயல்கள் பல புரிந்துள்ளீர். சிறப்பாக அடியாரின் தாழ்நிலையை கண்ணுற்று அவர் வழியாக மனித மீட்பின் காரணராம் உம் திருமகன் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை எங்களுக்கு அளித்ததால் உமது இரக்கப் பெருக்கை எல்லா காலங்களிலும் நீடிக்கச் செய்து வருகின்றீர். அவர் வழியாக உமது மாண்பை வானத்தூதர்களின் அணிகள் வழிபடுகின்றன, உம் திருமுன் எக்காலத்து மகிழ்கின்றன. அவர்களோடு எங்கள் குரலையும் சேர்த்து சேர்த்து கொள்ளுமாறு நாங்கள் உம்மை தாழ்மையோடு இறைஞ்சி புகழ்ந்து போற்றுவதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பேரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நிர்மையாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக.
அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் திராட்சை ரசம் நிறைந்த கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர், துறவரத்தார், பொது நிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவுபெற செய்தருளும். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளை நினைவு கூர்ந்து ஒளிமிக்க உம்முடைய திருமுன் ஏற்றுக்கொள்ளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய அன்பு கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராயிருந்த புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
இறைவனை சார்ந்தும் நம்பியும் வாழ தேவையான அருளுக்காக மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக.
உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று உம் திருத்தூதர்களுக்கு சொன்னீரே. எங்கள் பாவங்களை பாராமல் நாங்கள் உம்மில் வைத்திருக்கும் நம்பிக்கை மட்டுமே கண்ணோக்கி எங்கள் ஒவ்வொருவருக்கும் மன அமைதியும் ஆறுதலையும் எங்கள் குடும்பங்களுக்கு ஒற்றுமையும் உலகிற்கு சமாதானத்தையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமீன்.
ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் சமாதானத்தை அறிவித்துக் கொள்வோம். சமாதானம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குகின்றவர். கனிவையும் மனத்தாழ்மையும் தம்மிடமிருந்து கற்றுக்கொள்ள நம்மை அழைக்கிறார். இவ்விருந்துக்கு அழைக்கப்பட்ட நாம் பேறு பெற்றவர்கள்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன்.
ஆனால்
ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, விண்ணக உணவை உட்கொண்ட நாங்களும் அது கனிவை வேண்டுகின்றோம். என்றும் கன்னியான புனித கார்மேல் அன்னையின் நினைவை கொண்டாடி மகிழும் நாங்கள் அந்த அன்னையை கண்டு பாவித்து எங்கள் மீட்பின் மறை உண்மைகளை பெற நாங்கள் தகுதி பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
ஆமென்.
கிறிஸ்துவின் அன்பில் சென்று வாழுங்கள்.
இறைவனுக்கு நன்றி.